P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் ஆக்ஷன் திரைப்படங்களில் ஒரு பத்து படங்கள் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அது என்னென்ன படங்கள் என்று நம்ம வரிசையாக பார்க்கலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்கள் என்றாலே ஆக்ஷன் திரைப்படமாக தான் இருக்கும். மோஸ்ட்லி அவர் படத்தை பொறுத்த வரைக்குமே ஸ்டண்ட் இல்லாமல் எந்த ஒரு திரைப்படமும் இருக்காது. அது முழு எஃபெக்ட் போட்டிருப்பார் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அப்படி அவர் நடித்த காலகட்டத்தில் ஒரு பத்து திரைப்படத்தை நான் சூஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாமே ஆக்ஷன் படம் தான். நான் ஒரு பத்து படத்தை எடுத்திருக்கேன் பெஸ்ட்டாக. அது என்னென்ன படங்கள் என்று வரிசையாக நம்ம பார்க்கலாம். முதல் திரைப்படமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த சத்திரியன். இந்த திரைப்படம் கே சுபாஷ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த், மலையாள நடிகர் திலகன் வில்லனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மாஸ் ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். இந்த படத்தில் உள்ள சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் சீன்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் சுழட்டி சுழட்டி அடிப்பார். அந்த சீனை தான் தெறி படத்தில் இது பண்ணி கம்பேர் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. அதை மாதிரி சத்திரியனுக்கு சாவே கிடையாதுங்கிற அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா கடலில் தூக்கி போட்ட வர சீனெல்லாம் ரிஸ்க் எடுத்து எவ்வளோ பயங்கரமாக பண்ணியிருப்பார். இன்றைய காலகட்டத்தில் இன்னும் பார்க்க வேண்டிய திரைப்படங்களில் இந்த திரைப்படம் இப்போ திரும்பவும் திரையில பார்க்கணும்னா action, full and full and action இந்த படத்தில் பண்ணியிருப்பார் கேப்டன் விஜயகாந்த். அந்த சத்திரியன் அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸில் மீசை முறுக்கிட்டு வர சீன்லாம் பார்த்தீங்கன்னா மணல் பறக்கும். இன்னும் திரையில பார்த்தா கைத்தட்டல் வசூல் அள்ளி கொடுக்கும் இந்த திரைப்படம். மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படம் இந்த திரைப்படம் சத்திரியன், மிக மாசான திரைப்படம். இரண்டாவது திரைப்படமாக நான் எடுத்திருக்கிறது சேதுபதி ஐபிஎஸ். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளிவந்த பி வாசு இயக்கத்தில். இந்த திரைப்படத்தில் வில்லன் காஷா கண்ணு எல்லாரும் போன்றவர் நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாதாள சாக்கடையில் போயிட்டு அந்த ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் புரட்டி போட்டு எடுப்பார். அந்த சீன்லேயே விஜயகாந்த் அவர்கள் முறுக்கு மீசை, அந்த ஸ்டைலு, அந்த தோரணை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேதுபதி ஐபிஎஸ்ல பயங்கரமாக இது பண்ணியிருப்பார். ஒரு விஷயம், அந்த கூண்டில் ஏறதுக்கு பார்த்தீங்கன்னா ரோப்பே இல்லாமல் நம்ம கேப்டன் விஜயகாந்த் மேலே ஏறி அப்படியே ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு ரோப்பும் தேவையில்லை எதுவும் இல்லைன்னு சொல்லி டேரக்டர் சொல்லியுமே மாசான ஒரு திரைப்படம் சேதுபதி ஐபிஎஸ். அடுத்த திரைப்படமான மூன்றாவதாக ஆனந்த் ராஜ். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கே எஸ் ரவி இயக்கத்தில் வெளிவந்த சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் தேவன், மலையாள நடிகர் தேவன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். பொன்னம்பலம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்பை வச்சு எடுத்திருக்க ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பொன்னம்பலத்தை ஒரு சீனில் புரட்டி போட்டு எடுப்பார் பார்க்கணும். அந்த சீனு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஸ்டண்ட் பண்ணி எடுத்திருக்கிறாங்க அந்த திரைப்படம். அவ்வளோ அடி வாங்குவார் பொன்னம்பலம். மறுநாள் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு கேப்டன் போயிருப்பார். இந்த சீனு எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம் தான். ஃபைட் சீன்லாம் பிரித்திருப்பார் இந்த படத்தில். ஆனந்த்ராஜ் திரைப்படத்தில் ஃபைட் மாஸ் காட்டியிருப்பார். அடுத்த திரைப்படமான தாயகம் நான்காவது இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஏ ஆர் ரமேஷ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் நெப்போலியன், அருண் பாண்டியன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் ஒரு ஆக்ஷனான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாதாளத்தில் போயிட்டு ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அனல் பறக்க விட்டுருப்பார் விஜயகாந்த் அவர்கள். அது மன்சூரியான போட்டு அடித்து புரட்டி எடுக்கிற சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காட்சிகள் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் அந்த இடத்துல எடுத்திருக்காங்க. இது ஹாலிவுட் ரேஞ்சில் அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்க வேண்டிய திரைப்படம். ஆனால் அந்த திரைப்படம் ஹிட்டு கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்லா கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான் ஆக்ஷன் திரைப்படம். அடுத்து நம்ம பார்க்க போகிற நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நூறாவது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆர் கே செல்வமணி. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா மன்சூர் லியான் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. ரூபினி, கேப்டன் விஜயகாந்த். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் காட்சியில் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு சீன் பண்ணியிருப்பார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மன்சூர் லியானை போட்டு அடித்து புரட்டி எடுக்கிற சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பயங்கரமாக இருக்கும். அந்த சீனே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஓடும். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் காட்சியெல்லாம் எடுக்கும்போது ஒரு டயத்தில் ரோப் போட்டு கீழே வரும்போது அந்து விழுந்து கேப்டன் விஜயகாந்தோட பேக் சைடில் அடிபட்டுருக்கு. அந்த சீன்லாம் பொருட்படுத்தாமல் அந்த திரைப்படத்துக்கு பயங்கர எஃபெக்ட் போட்டு நடித்த திரைப்படம். அதுக்கு நடு காட்டுக்குள்ளே இரவுலாம் எடுக்கப்பட்ட ரிஸ்க் ரிஸ்க் எடுத்து எடுத்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன் ஆக்ஷனில். அடுத்த திரைப்படமான நம்ம பார்க்க போகிறது கருப்பு நிலா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு ஆர் அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், குஷ்பு மற்றும் ரஞ்சிதா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படமும் மாஸ் கலந்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் தன்னோட தங்கச்சியை முதுகுல சுமந்துக்கிட்டு ஃபைட் அடிக்கிற சீனை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திரைப்படத்தில் இருக்காது. அது ஒரிஜினலாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவங்கள முதுகில் அப்படியே கெட்டிக்கிட்டு சோலோவாக அந்த சீன் பண்ணியிருப்பார், மாஸ் பண்ணியிருப்பார். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கிற அளவுக்கு அந்த ஃபைட்டும் இருக்கும். அந்த ஃபைட்டில் அந்த பொண்ணை இடுப்பில் தோல்ல இருந்து இறக்காமல் அந்த ஃபைட்டு கடைசி வரைக்கும் பண்ணியிருப்பார். ஒரு மாஸ் கலந்த ஒரு ஆக்ஷன் திரைப்படம் கருப்பு நிலா. அடுத்த திரைப்படம் பரதன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. சபாபதி தட்சிணாமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் நெப்போலியன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பானுப்பிரியா ஒரு ஆக்ஷன் திரைப்படம். இந்த படத்தில் உள்ள காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் இருக்கும். பில்டிங்கில் அங்கே தவார், இங்கே ஃபைட் பண்ணுவார். ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி இதில் பார்த்தீங்கன்னா புரட்டி போட்டு எடுப்பார். அந்த மாதிரி ஒரு சீனு எந்த ஒரு திரைப்படத்திலும் கிடையாது. அதுவும் இரவில் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள்லேயே அதிக திரைப்படம் இந்த திரைப்படம் தான் கேப்டன் விஜயகாந்த். இந்த டயத்தில் தான் சின்ன கவுண்டரும் பண்ணியிருந்தாப்புல. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அந்த புல்டிங்கில் போட்டு அடித்து புரட்டி எடுக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மிரள வைக்கிறவருக்கு பரதன் திரைப்படத்தின் காட்சிகள் உள்ளது. அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க போகிறது வல்லரசு. இந்த திரைப்படம் இரண்டாயிரம் ஆண்டு என் மகாராஜா இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், தேவயானி மற்றும் ரகுவரன். ரகுவரன் பயங்கரமான ஒரு வில்லன். இந்த திரைப்படத்தில் வந்து அவருக்கு ஒரு மாமாவை கொடுத்துருப்பாரு. இருந்தாலும் அவரும் வில்லன் தான். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாசிம்காந்தை பிடிக்கிற சீனு, அந்த அவரை கூண்டில் போட்டு அடிக்கிற சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும் திரையில பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் அந்த அளவுக்கு காட்சிகள்லாம் எடுத்திருப்பாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஃபைட் சீனில் வல்லரசு ஒரு மாசாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் தீபாவளி டயத்தில் துப்பாக்கிலாம் பார்த்தீங்கன்னா வல்லரசு துப்பாக்கின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு திரைப்படம் இது. அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க போகிறது ஒன்பதாவது பார்க்க போகிறது திருமூர்த்தி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பவித்ரன் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு மாசு கலந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் விஜய் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேரளா ராஜன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு சீனை பார்த்தீங்கன்னா ஃபயரை கையில் இது பண்ணிட்டு அந்த சீனை கேப்டனே தான் பண்ணுவேன்னு சொன்னார். அந்த இடத்துல கேப்டன் அனல் பறக்கிற அளவுக்கு ஃபைட் சீனு கையிலலாம் க்ளோஸ்லாம் தீ பறக்கும். அந்த ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களே ஸ்டண்ட் பண்ண காட்சி திரைப்படத்தில் வரும்போது பயங்கர ஒரு சூட்டபிளாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மாசா பண்ணியிருப்பார். அந்த சீனை நானே பண்ணுறேன்னு சொல்லி தீ பறக்கிற அனல் சீனு ஆக்ஷன் சீனெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் பண்ணுறது தான் திருமூர்த்தியில் செம்ம ஹிட்டாச்சு. இந்த திரைப்படமும் ஓரளவு வசூலை கொடுத்தது. அடுத்த திரைப்படமான உளவுத்துறை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு ரமேஷ் செல்வம் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். எந்த ஒரு நடிகனுக்கும் இல்லாத சாதனை நமது கேப்டன் விஜயகாந்த் படைத்து விட்டார். மேலேயும் பறந்து அப்படியே ரோப்பில் தொங்கிட்டார் கற்பனையிலால். கடலுக்குள்ளேயும் போயிட்டார். கடலுக்குள்ளே போகிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ளே போவார். அது மாதிரி இந்த திரைப்படத்தில் உளவுத்துறையில் ஒரு காட்சிகள் எடுக்கப்பட்ட சீன்லாம் பார்த்தீங்கன்னா மாஸ் காமிச்சிருப்பார். கடலுக்குள்ளே இறங்கியிருக்கிறாரு, வானத்திலையும் பறந்துருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சீன் உளவுத்துறை திரைப்படம், மாஸ் கலந்த ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். இந்த திரைப்படமும் ஆக்ஷன் பட்டை கலப்புற அளவுக்கு பண்ணியிருப்பார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். போன்ற கேப்டன் விஜயகாந்த் படத்தை பொறுத்த வரைக்குமே ஆக்ஷன் திரைப்படம் தான். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை ஆக்ஷன் திரைப்படங்களை நான் ஒரு பத்து திரைப்படத்தை எனக்கு தெரிஞ்ச நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன படம் எப்படி ஆக்ஷனாக இருக்கோ கேப்டன் திரைப்படத்தை பத்து இதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் கூட போடுவோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் ஆக்ஷன் ஃபைட் சீன்கள் மாசாக உள்ள திரைப்படங்களை நம்ம ஒரு குறிப்பாக ஒரு பத்து படங்களை பார்த்தோம். கேப்டன் விஜயகாந்த் திரைப்படங்கள் என்றாலே ஆக்ஷன் திரைப்படம் தான். இருந்தாலும் நமக்கு தெரிந்த ஒரு பத்து திரைப்படத்தை எடுத்திருக்கிறோம். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அடுத்த படத்தை பற்றி நம்ம நெக்ஸ்ட் கண்டென்ட்டில் பார்க்கலாம். Okay friends.